UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதாவுடன் கதைக்கலாம் வாங்க. The great Alexander அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாவீரன், பெரிய அரசன். அவன் போர் தொடுத்து ஜெயிக்காத நாடுகளே கிடையாது, பார்க்காத பொன்னும் பொருளும் எதுவுமே கிடையாது. அவன் சேர்த்து வைத்த அந்த சொத்துக்களாகட்டும், பொன்னும் பொருளும் மணியும், அவனுடைய அந்த வாழ்க்கையே வந்து ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை அப்படின்னு எல்லாரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் என்ன யோசிப்போன்னா, நமக்கு மட்டும்தான் கவலை இருக்குது, இவ்வளோ பாருங்க இவங்க எவ்வளோ சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறாங்க அப்படின்னு எல்லாரையும் வெளியில் உள்ளவங்களை பார்த்து நினைப்போம். உங்கள் காலில் போட்டிருக்க செருப்பில் ஒரு கல் சிக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கவலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டையும் உதறி தள்ளுனா மட்டும்தான் உங்களால் வாழ்க்கையில் நல்ல முறையில் முன்னாடி நடந்து போக முடியும். அதே மாதிரி தான் பெரிய பெரிய பேரரசர்கள் கூட அவருடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா இல்லை. இதுலேருந்து நம்ம நான் ஒரு கதை சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. இது வந்து ஒரு நிஜமான நிகழ்வு அப்படின்னு ஒரு வரலாற்று ஒரு புனைவு மாதிரி இதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த கிரேட் எம்பரர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அலெக்சாண்டர், அவர் சாகும் தருவாயில் இருக்கார். இப்போ எல்லாரும் அவரை சுற்றி நிற்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் இறந்த பிறகு எனக்கு நீங்கள் ஒரு 3 விதமான செயல்களை செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு எல்லாரும் பவ்யமாக கேட்குறாங்க. முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா, எனக்கு யார் யாரெல்லாம் எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் என்னை வந்து கவனிச்சுக்கிட்டாங்களோ, எனக்கு மருத்துவம் பார்த்தாங்களோ, அந்த மருத்துவர்கள் தான் என்னுடைய சவப்பெட்டியை சுமந்துக்கிட்டு போகணும். சரி அரசே அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது உங்களுடைய ஆசை, என்னுடைய ஆசை என்ன அப்படின்னா, நான் சம்பாதித்த பொண்ணு பொற்காசுகள், அந்த விலை உயர்ந்த மரகத கற்கள், அது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நான் என்னுடைய பிணம் எடுத்து போகிற பாதையில் அப்படியே நீங்கள் தூவிக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்கிறேன். மூணாவது என்ன ஆசை அரசே அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்னுடைய சவப்பெட்டியில் 2 ஓட்டைகளை செய்யுங்க, அந்த ஓட்டை வழியாக என்னுடைய வெறும் கைகள் மட்டும் வெளியில் அப்படியே தொங்கிக்கிட்டே போகணும். சரிங்க அரசே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒருவர் மட்டும் அரசர்கிட்ட கேட்குறாங்க, அரசே நீங்கள் இந்த மாதிரி ஒரு 3 ஆசைகளை சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது, அந்த அலெக்சாண்டர் என்கிற அந்த மாவீரன், வெற்றியாளன் என்று வரலாற்று புனைவுகளிலும் வரலாற்று கதைகளிலும் வரலாற்றிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற மாவீரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, முதல்ல என்னுடைய மருத்துவர்கள் என்னை சுமந்துக்கிட்டு போகிறாங்க, நான் இறந்து போய் பிணமாக இருக்கிறேன்னா, எவ்வளவு மருத்துவர்கள் வந்தாலும், எத்தனை எத்தனை வித்தைகளை கத்திருந்தாலும், எவ்வளவு ஒரு மருத்துவத்தில் தேர்ந்தவர்களாக இருந்தாலும், எத்தனை விதமான உயர்ந்த மருந்துகளை கொடுத்தாலும் உயிர் பிரிவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு நான் இந்த உலக மக்களுக்கு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் என்னை கவனித்து கொண்ட, என்னை பார்த்து கொண்ட, எனக்கு மருத்துவம் செய்த மருத்துவர்கள் என்னை சுமந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறான். இரண்டாவதாக, நான் போரிடாத இடங்களே கிடையாது, வெற்றிகளை கொண்டு வந்து கொட்டி இருக்கிறேன். என்னுடைய கஜானாவில் பணமும் பொன்னும் பொருளும் அப்படியே பொற்காசுகளுமாக கொட்டி கிடக்குது. நீங்கள் அதை நான் வந்து பூமியில் இறைச்சிக்கிட்டு ஏன் போக சொல்கிறேன்னா, இந்த பூமி மட்டும்தான் எனக்கு ஒரு இடமாக நான் போய் அங்கே போய் தங்க போகிறேன். மற்றபடி நான் சம்பாதிச்ச இந்த பொண்ணோ பொருளோ என்னோடு வரப்போவதில்லை என்று நான் இந்த உலக மக்களுக்கு சொல்கிறேன். மூன்றாவதாக, என்னுடைய கை மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி கொண்டு போங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு வெற்றிகளை சம்பாதித்து பணமும் பொன்னும் பொருளும் அப்படியே வாரி கொடுத்த கைகள் மட்டுமல்ல, வாரி வாரி சம்பாதித்த இந்த கரங்களில் நான் இறுதியாக போகும் பொழுது வெறும் கரங்களோடு தான் போகிறேன். நான் சம்பாதித்த பொண்ணோ பொருளோ இல்லை, நான் சம்பாதித்த அந்த போரில் வெற்றி பெற்ற அந்த வெற்றிகளோ இல்லை, நான் சம்பாதித்து வைத்த அந்த இடங்களோ என்னோடு வரவில்லை என்று நான் இந்த உலக மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் போயிடும். இந்த நிகழ்விலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் எல்லாருமே நினச்சிக்குவோம், ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ஒரு 90 வயது முதியவர் வந்து ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சுட்டு அங்கே படுத்திருப்பார். ஆனால் அதே பக்கத்து இன்னொரு பெட்டில் வந்து ஒரு 35 வயது இளைஞன் வந்து ஒரு சூசைட் அட்டம் பண்ணியிருப்பான். அதாவது இந்த உயிர் இருக்குல்ல, இதை வந்து நாம் மருத்துவத்தால் வந்து குணப்படுத்த முடியும் நம்மளுடைய வியாதிகளை. ஆனால் உயிரை நம்மளிடத்துல வைத்திருப்பதற்கோ இல்லை உயிரை நம்மளிடத்துல பறித்து கொள்வதற்கோ எந்த மனிதனுக்கும் நிச்சயமாக எந்த விதமான சக்தியும் கிடையாது. எல்லாருமே ஒரு நாள் வந்து இறந்து போக வேண்டியவர் தான். இவர் வந்து பெரிய டாக்டரு, அதனால் இவரை வந்து ஒரு 200 வருஷத்துக்கு உயிரோடு இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. மாமன்னர், அதனால் இவர் ஒரு 500 வருஷத்துக்கு உயிர் வாழணும்னு சொல்ல முடியாது. எவ்வளவு பெரிய மா மனிதனாக இருந்தாலும் மரணத்திற்கு முன்பு எல்லாரும் சமம். இன்னைய தேதியில தான் நமது மரணம் வரப்போகிறது, இதுதான் நம்மளுடைய இறுதி தேதி என்று யாருக்குமே தெரியாது. நாமளாவே நினச்சிக்கிறோம் இதனால் நம்ம இறந்துட்டாங்க அப்படி ஒரு காரணங்களை சொல்லிக் கொள்கிறோமே தவிர, அந்த பிறப்பின் ரகசியமும் இறப்பின் ரகசியமும் மனிதனாகிய நமக்கு தெரிவதற்கு அவ்வளவு ஒரு வாய்ப்புகள் இல்லை.
அடுத்ததாக பொண்ணு பொருள். எந்நேரம் பார்த்தாலும் சரி, நான் எப்போவுமே சொல்கிறேன், இந்த கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எனக்கு வீடுகளாக இருக்குது, சொத்துக்களாக இருக்குது, என்ன பிரயோஜனம்? நம்ம இருக்க போகிறது ஒரு வீட்டில், வாழ போகிறது நம்ம எவ்வளவு நம்மளால் நடக்க முடியுமோ அவ்வளோ இடத்துல தான் நம்மளால் போக முடியும். அதனால் சொத்துக்களாகவும் பொண்ணாகவும் பொருளாகவும் ஒருத்தன் குவிச்சு குவிச்சு வச்சாலும் அவனுக்கு ஒரு மன நிறைவே இருப்பதில்லை. வயறு மட்டும்தான் போதும் அப்படின்னு நினைக்கும். இந்த சம்பாதிக்கிறவன் இருக்கான்ல, அவனுக்கு போதுங்கிற ஒரு நினைவே இருக்காது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு அப்படியே தேடி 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 போகும்பொழுது, இறுதியாக மனிதன் இறந்து போகும்பொழுது அவனுக்கு பின்னால் வரப்போவது எந்த விதமான பொண்ணோ பொருளோ கிடையாது. பணம் இருக்குன்னா நீங்களா அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் பணம் இல்லாதவன்ட்ட நீங்களா அப்படின்னு கேட்குற ஒரு உலகம்தான் இது. பிறர் தோற்க வேண்டும் என்று நினைப்பவனை விட தான் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவனையே வெற்றி என்றைக்கும் நேசிக்கும். வாழ்க்கையினுடைய விலை மதிப்பு இல்லாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது எது தெரியுமா? பள்ளிகளோ கல்லூரிகளோ கிடையாது. பணம் இல்லாத அந்த நேரங்களும் பசித்த அந்த வயிறும் தான் நமக்கு அனுபவங்களை சொல்லிக் கொடுக்கிறது. அதனால் வெறும் உன்னிடத்துல இருக்கிறத பிறரிடத்துல நீ பகிரும் பொழுது கிடைக்கின்ற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக எனக்கு எனக்கு என்று எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்து அப்படியே கொட்டி கொட்டி வைப்பதில் நிச்சயமாக ஒருபோதும் இருக்க முடியாது. வீரன் அலெக்சாண்டரே இரு கரங்களோடு கொண்டு போகும்போது நாம் இறந்த பிறகு புதைச்சாங்கன்னா எந்த நம்ம சம்பாதிச்ச பொருளோ பொண்ணோ எதுவுமே நம்ம கூட வராது. பணம் இருந்தால் 10 பேருக்கு அள்ளி கொடுங்கள், படிப்பு இருந்தால் 10 பேருக்கு சொல்லிக் கொடுங்கள். வாழ்க்கை என்பது வசந்தமாக இருக்கும்.